வணக்கம் அன்பார்ந்த அனுகிரகம் தமிழ் சேனல் நேயர்களுக்கு ஜேஎம்எஸ் சந்திரமௌலியின் பதிவு. ஜோதிட துறையில் வந்து நம்ம பல பதிவுகளை பார்க்குறோம். ஆனால் என்னுடைய பதிவில் வந்து ஒரு கிரகம் நட்சத்திரத்தின் பலனை தருது அப்படிங்கிற வகையில் தான் இந்த எல்லா பதிவுகளும் இருக்கும். அதுதான் நமக்கு கேள்விகளுக்கான சரியான தீர்வுகளை கொடுக்கும், பதில்களை கொடுக்கும். அந்த வகையில் சனிப்பெயர்ச்சி கும்பத்திலிருந்து மீனத்துக்கு மார்ச் இருபத்தொம்பது பெயர்கின்ற சனி பெயர்ச்சியை பற்றி நம்ம எல்லா லக்னங்களுக்கும் பார்ப்போம். லக்ன ரீதியாகத்தான் என்னுடைய பதிவுகள் எல்லாம் இருக்குங்கிறத தெரிவிச்சுக்கிறேன். இப்போ சிம்ம லக்னத்துக்கு சனி பெயர்ச்சி அட்டம சனியாக போகிறாரு. கண்டக சனியாக இருந்த சனி மாதிரி இப்போ அட்டம சனியாக போகிறாரு. இப்போ ஜென்ரலாகவே சிம்மத்துக்கு வந்து சனி ரொம்ப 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 எதிரி. நாலாம் இடத்துல அனுஷ நட்சத்திரம், எட்டாம் இடத்துல உத்திரட்டாதி நட்சத்திரம், பன்னெண்டாம் இடத்துல பூச நட்சத்திரம். இப்படிப்பட்ட தொல்லை கொடுக்குறவர் எட்டாம் இடத்துக்கே போகிறாரு, அவருடைய பொசிஷனுக்கே போகிறாரு, அவருடைய நட்சத்திரம் இருக்கிற இடத்துலையே ஸ்ட்ராங்காக செய்ய போகிறாரு. அப்படிங்கும்போது கொஞ்சம் யோசிக்கத்தான் வேணும். ஆனால் எல்லா சிம்ம லக்னக்காரர்களும் பயந்துக்காதீங்க. காரணம் என்னென்னா, உங்களுக்கு சனி எட்டில் வந்தாலும் சனியினுடைய திசையோ புத்தியோ அந்தரமோ சூட்சமோ நடந்தால் தான் அது அந்த வேலையை செய்யும், எட்டாம் பாவ வேலை செய்யும். எல்லா கிரகமும் எல்லா வேலையும் நமக்கு எல்லாருக்கும் ஒரே மாதிரி செய்யாது இல்லையா? அப்போ நம்ம பிறந்த ஜாதகத்தில் சனி கெட்டவரான்னு பார்க்கணும். நம்ம பாஸ்கரா அஸ்ட்ராலஜி சிஸ்டத்தில் கணிச்சு பார்க்கும்போது எட்டாம் பாவ உபநட்சத்திரம் பன்னெண்டாம் பாவ உபநட்சத்திரமாக சனி வந்திருந்தால் ரொம்ப ரொம்ப கஷ்டம். அது எப்போ தசாபுத்தி அந்தரத்தில் மட்டும் பாதிக்கும். இப்போ உங்களுக்கு நடக்குதான்னு பார்த்துக்கோங்க. அது இல்லைன்னா எட்டில் சனி வந்தாலும் உங்களுக்கு ஒன்றும் பயம் இல்லை. வேறு திசை வேறு புத்தி வேறு அந்தரம் நடக்குது. அப்படி இருக்கும்போது சனி மேலே பழி போடாதீங்க. அந்த கிரகம் கெட்டிருந்தால் கெட்டது நடக்குது, அந்த கிரகம் நல்லது பண்ணால் நல்லது நடக்குது. இப்படித்தான் நம்ம அதில் ஜோதிடத்தில் எடுத்துக்கணும். சரி, ஜென்ரலாக தெரிஞ்சுக்கலாம். எட்டாம் இடத்துல சனி வந்தால் எந்தெந்த பாவத்துக்கு பாசிட்டிவ், எந்தெந்த பாவத்துக்கு நெகட்டிவ். லக்னத்துக்கே நெகட்டிவ் தான். ஏன்னா லக்னம்ங்கிறது உயிர், ஆற்றல், நம்மளுடைய ஆளுமை திறன், நமக்கு கெப்பாசிட்டி, ஜெயிக்கக்கூடிய திறமை, நமக்கு ஆரோக்கியம் எல்லாத்தையும் குறிக்குது. அப்படிப்பட்ட இதுக்கு எட்டில் சனி வரும்போது அட்டமை சனின்னு எடுக்கும்பொழுது கவனமாக இருக்கணும், அசால்ட்டாக இருக்கக்கூடாது. ஆரோக்கியத்தை பாதுகாக்கணும். நல்லா கொஞ்சம் எக்ஸசைஸ் பண்ணிவிட்டு கொஞ்சம் இம்ப்ரூவ் பண்ணிக்கணும். அதே மாதிரி இம்யூனிட்டி பவர் டவுன் ஆகும், அதெல்லாம் கொஞ்சம் மெடிக்கலாக கரெக்ட் பண்ணிக்கணும். அதிகமான உழைப்பு, ஒர்க்லோடு பண்ண வேண்டி வரும். அந்த ஒர்க்லோடில் ஜாக்கிரதையாக இருக்கணும்.
ஏன்னா அதனால் உடம்பு பாதிக்கப்படும். இப்போ வந்து களைப்பாக வேலை செஞ்சால் அது கஷ்டம்தானே, அதே விருப்பப்பட்டு வேலை செஞ்சால் அது நல்லாயிருக்கும். அதே நேரத்தில் பொருள் பாதுகாப்புலையும் பார்த்துக்கணும். ஒரு பொருளை இழந்தாலும் நமக்கு கவலை வரும், ஒரு உறவை இழந்தாலும் கவலை வரும், ஆரோக்கியத்தை இழந்தாலும் கவலை வரும். இந்த எட்டாம் இடம்ங்கிறது அந்த வலிவேதனை என்கிற கவலையை அனுபவிக்கிறதுன்னு புரிஞ்சுக்கணும். சரி, நமக்கு கையிருப்பு பணம் அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா ரெண்டாம் இடம் நம்மளோட பேசுகிற பேச்சு, இது சம்மந்தப்பட்டதுக்கு கொஞ்சம் போட்டி பொறாமைகளால் அப்படியே டெவலப் ஆகிட்டே இருக்கும். எப்போவுமே ஒரு ஈக்குவலாக போய்கிட்டு இருக்கும், ரொம்பவும் டவுனும் ஆகாது, ரொம்பவும் வளரவும் முடியாது. அதே நம்ம வந்து ஒரு கம்யூனிகேஷன் பண்ணுறோம், ஒரு கலைத்திறமையில் ஈடுபடுறோம், ஒரு மீடியாவில் ஒர்க் பண்ணுறோம், செய்தி சார்ந்த நிறுவனங்களில் இருக்கோம், ஐடி லைனில் இருக்கோம், இந்த மாதிரி அமைப்பில் இருக்கும் பொழுது அந்த இதுக்கு வந்து சின்ன சின்ன ஹெல்ப் தேவைப்படும். ஒரே ஸ்ட்ரெச்சில் நம்ம அறிவே பயன்படுத்த முடியாது, ஒரு டீம் ஒர்க்கு தேவைப்படும். பிறர் பிறர் ஏதோ ஒரு வகையில் நம்மளுக்கு அந்த ஹெல்ப் பண்ணணும். பண்ணால் அதை அப்படியே கொண்டு போயிடலாம். ஒரு டிரான்ஸ்ஃபர் வேணுமா, ஒரு சிபாரிசு வேணும். ஒரு நம்ம இளைய சகோதர சகோதரி வகையில் அவங்களுக்கு வேலையில் சம்மந்தப்பட்டதில் சில இது இது பண்ணுவாங்க, அவங்களுக்கு வேலைக்கு நல்லாயிருக்கும். இப்போ அதே வீடு கட்டுறோம், இடம் வாங்குகிறோம், ஒரு வாகனம் வாங்குகிறோம், அல்லது உற்பத்தி சார்ந்த தொழிலுக்கு தேவைப்படுற ஒரு மிஷின் வாங்குகிறோம், இதுக்கெல்லாம் நல்லாயிருக்கு. இதெல்லாம் வந்து சிறப்பாக நமக்கு நடக்கும். பட் என்னென்னா, அட இவ்வளவு செலவு பண்ணி வாங்குகிறோமே, அல்லது நம்ம இவ்வளோ பட்ஜெட் போட்டோம், இவ்வளோ பட்ஜெட் எச்சாயிடுச்சேன்ற அந்த கலவ கவலை இருக்கும், இரிட்டேஷன் இருக்கும். அதனால் கொஞ்சம் வந்து ஒரு வலி வேதனை இருக்கும். பட் இருந்தாலும் நம்ம வந்து சனியை பார்த்து பயப்பட வேண்டியதில்லை. ஒரு பொருள் அசட்டு நமக்கு கிடைக்கிதில்ல, அது நமக்கு சந்தோஷம்தான். இப்போ குழந்தைகள் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா சின்ன சின்ன ஒரு பிரச்சனையை பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. ஏதோ ஒன்று காயம் பட்டுக்கிறது அல்லது ஒரு சண்டை சச்சரவோடு இழுத்துட்டு வர்றது, அதனால் நம்மளுக்கு டென்ஷன் ஆகிறது, கோவப்படுறது, இதெல்லாம் நடக்கும். அதே நேரத்தில் நம்ம ஒரு ஆர்ட்ஸ் லைனில் இருக்கிறோம், கலைத்துறையில் இருக்கோம் அப்படின்னா சரியாக நம்ம வந்து அதை சோபிக்க முடியாது. அதாவது நம்மளுடைய அறிவை கொண்டு நம்ம வந்து ஒரு புகழ் அடையலாம் அப்படின்னு ரொம்ப முயற்சிகள் பண்ணுவோம். அது பெருசாக ரீச் ஆகாமல் தடையாயிட்டே இருக்கும், எக்ஸ்போசர் கிடைக்காம போயிட்டே இருக்கும். சில பேருக்கு பார்த்திங்கன்னா குழந்தை பிறப்புக்கு ட்ரை பண்ணுவாங்க, அதெல்லாம் கொஞ்சம் இப்போ தடையாக இருக்கும். நிறையா இப்போ நவீன சிகிச்சை முறைகளில் குழந்தை பிறப்புக்கு ட்ரை பண்ணுறாங்க இல்லையா, அதெல்லாம் கொஞ்சம் ட்ரபுள் கொடுக்கும். சரியானபடி ஒரு இது வந்து சக்ஸஸ் ரேட்டுக்கு குறைவாக இருக்கும். இப்போ நம்ம ஜனன ஜாதகத்தில் சனி திசாபுத்தி அந்தரம் நடந்தால் இதெல்லாம் கண்காணிங்க. வேறு திசாபுத்தி அந்தரம் நடக்கும்போது இந்த எட்டில் இருக்கிற சனியை எல்லா வேலையும் பார்க்கணும்னு நினச்சி நம்பி நாம் அதை பற்றி கவலைப்பட்டுக்க வேண்டியதில்லை. சரி, வேலையில் எப்படி இருக்குன்னா, வேலை இருந்துக்கிட்டே இருக்குது, ஆனால் வந்து திருப்தி இல்லாமல் இருக்குது. என்னை ரொம்ப வந்து அவமானப்படுத்துகிறாங்க, ரொம்ப டார்ச்சர் கொடுக்குறாங்க, ரொம்ப டீக்ரேட் பண்ணுறாங்க, இப்படியெல்லாம் போயிட்டுருக்கும். சில பேருக்கு டீ ப்ரொமோஷன் மாதிரி ஒரு நல்ல பொறுப்புலேருந்து கொஞ்சம் கீழே இறங்கி வேலை செய்யும்பாங்க. ஸோ அந்த மாதிரியெல்லாம் டபுள் வேலை செய்ய வேண்டியிருக்கும். ஓவர் டைம் வேலை செஞ்சாலும் கூட ஒரு பெரிய அங்கீகாரம் இல்லாமல் இருக்கேங்கிற கவலை இருக்கும். அதாவது சில பேருக்கு அப்ரெண்டிஸ்ஷிப் ட்ரைனிங் கிடைக்கும். அந்த ட்ரைனிங்னால் நமக்கு வந்து சொற்ப வருமானம், சின்ன வருமானம் கிடைக்கிது அப்படிங்கிறது. கடினமான உழைப்பாக தான் இருக்கும், வருமானம் குறைவாக இருக்கும். கணவன் மனைவி உறவில் வந்து பேசுகிறதுனால பிரச்சனை வந்துடும். கணவனானால் மனைவி, மனைவியானால் கணவன், பேசும்போது வார்த்தைகளில் வந்து குதர்க்கமான பேச்சு வந்துடும். ஸோ அந்த பேச்சு வந்து நமக்கு காயப்படுத்தும். அதனால் அதில் வந்து ரெண்டு பேருமே அதை அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிவிட்டு நமக்கு வந்து விட்டு கொடுத்து போகணும். முடிஞ்ச அளவு அவங்க பேசுகிறதுக்கு வாய்ப்பு கொடுக்காம நம்ம பார்த்துக்கிட்டாலே நல்லாயிருக்கும். அடுத்தபடியாக கடின உழைப்பு கேட்கவே வேண்டியதில்லை, நல்லா உழைக்கலாம். நல்ல ட்ரெஸ்ஸு போட்டுக்கிட்டு ஒரு நீட்டாக இருக்கலாம்னு நினைக்க முடியாது. ஏதோ ஒன்று வேர்வை சிந்த சிந்த உழைக்கிறோம் உழைக்கிறோம் உழைக்கிறோம். அதனால் அந்த லேபர் ஒர்க்கு பண்ணுறவங்களுக்கெல்லாம், ஹார்ட் ஒர்க் பண்ணுறவங்களுக்கெல்லாம், மெக்கானிக்கல் ஒர்க் பண்ணுறவங்களுக்கெல்லாம் ஒர்க்கு கிடச்சிக்கிட்டே இருக்கும். ஆனால் களைப்பாக இருக்கும், நம்மளுக்கு பவர், இம்யூனிட்டி பவர் குறையும். அதனால் கொஞ்சம் மனம் வந்து சலிப்பாகும், விரக்தியாகும். எப்போ தான் நம்ம முன்னேறுறது வாழ்க்கையில் அப்படின்ட்டு. பூர்வீகம், தந்தை சம்மந்தப்பட்ட விஷயம் ரொம்ப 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 கவனமாக இருக்கணும். தந்தைக்கு பிரச்சனை வர்றது, பூர்வீகம் சம்மந்தப்பட்டது, வெளிநாடு தொடர்பு சம்மந்தப்பட்டது, உயர்கல்வி சம்மந்தப்பட்டதெல்லாம் கொஞ்சம் தடையாகும், பார்த்துக்கணும். அப்புறம் சொந்த தொழில் செய்கிறவங்களுக்கு தொழில் ஓடிக்கிட்டே இருக்கும், ஆனால் பெரிய மாற்றம் இல்லை. நானும் இந்த வருஷம் நம்ம டார்கெட்டை அச்சீவ் பண்ணி அடுத்த ஸ்டேஜுக்கு போகலான்னு நினைக்கிறேன், ஆனால் முடியல முடியல முடியலன்ட்டு பத்தாம் இடத்துக்கு தொழில் ஸ்தானத்துக்கு வந்து தொழில் இருக்குன்னு பேர் தான், ஆனால் வந்து என்னால் பெருசாக மேலேற முடியல, கஷ்டம் நஷ்டமாக தான் இருக்குது, கவலையாக தான் இருக்குன்ற மாதிரி. அதே போல் தான் நம்ம சந்தோஷம், நண்பர்கள் இது சம்மந்தப்பட்டதில் சின்ன சின்ன பிரச்சனைகள் இருக்கும். இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதுனாலையும் உங்களுக்கு வந்து பெருசாக அதுலேருந்து ரிலீஸ் ஆக முடியாது.
போட்ட பணம் வரலையேங்கிற அந்த கவலை கொடுக்கும். ஆக மொத்தத்தில் ரெகுலர் ஒர்க்கு, ரொட்டீன் ஒர்க்கு பண்ணுறவங்களுக்கு நார்மலாக போய்கிட்டு இருக்கும். இப்போ நான் சொன்ன கெட்டதெல்லாம் வந்து உங்களுக்கு சனி திசை புத்தி அந்தரம் நடந்தால் மட்டும் எடுத்துக்கோங்க. நல்லதெல்லாம் வந்து உங்களுக்கு உங்கள் திசையும் புத்தியும் அந்தரமும் கொடுக்கும்னு சொல்லி நிறைவு செய்கிறேன். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் தனிப்பட்ட ஜாதக பலாபலன்களை என்னுடைய வாட்ஸ்அப் நம்பரில் தொடர்பு கொண்டு பலன் பெறுங்கள். உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். உங்கள் ஜேஎம்எஸ். நன்றி, வணக்கம்.